ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்ல தீரன் அதிகாரம் ஒன்று படத்துல கதாநாயகியாக நடித்து பிரபலமானவங்க தான் நடிகை rakul preet singh. அதை தொடர்ந்து தேவ், என்ஜிகே, அயலான் போன்ற படங்கள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க. கமலஹாசனோட இந்தியன் டூ படத்திலும் முக்கிய கதாபாத்திரமாக நடித்திருக்காங்க. நடிகை rakul preet singh Hindi நடிகரான ஜாக்கி பக்னானியை காதலிச்சு திருமணம் செய்திருக்காங்க. இவங்களோட திருமணம் கடந்த பிப்ரவரி மாதம் கோவாவில் நடந்திருக்குது. நயன்தாரா, காஜல் அகர்வால், ஹன்ஷிகா, நிக்கி கல்ராணி இவங்களோட வரிசையில திருமணத்திற்கு பிறகும் படங்கள்ல மும்முரமாக நடிக்க rakul preet singh முடிவு செய்திருக்காங்க. இவங்க இந்தியன் த்ரீலையும் மற்றும் ஹிந்தியில மேரி பத்னிகா, டிடி பியார்டி டூ போன்ற படங்கள்லையும் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. rakul preet singh அடிக்கடி ஃபோட்டோஷூட் நடத்தி அவங்களோட கவர்ச்சி புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு ரசிகர்களை தித்திப்படைய செய்கிறாங்க. அந்த வகையில் அவருடைய சமீபகால கவர்ச்சி படங்கள் இணையதளத்தில் வைரலாகி வருது. ரசிகர்களோட வாழ்த்தால நடிகை rakul preet சிங்கை பரவசத்துக்கு உள்ளாக்குது. சினிமா தாண்டி ஹோட்டல் தொழிலிலும் ஈடுபட rakul preet singh முனைப்பு காட்டி வருவதுதான் குறிப்பிடத்தக்கது. இவங்களோட இந்த புகைப்படங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சினி ரிலேட்டட் நியூஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.